அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். நம்முடைய இந்த சேனல்ல பெரியவா சொன்ன ஆன்மீக அருளுரைகள் மட்டுமல்லாது எண்ணற்ற பரிகாரங்களை தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நினைத்தது நடக்க இப்போ ஒரு எளிமையான பரிகாரம் சொல்றேன். இதை தொடர்ந்து செய்யுங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. மன நிம்மதியும் உங்களுக்கு சேர்ந்து கிடைக்கும். உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலயத்துல தெப்ப குளம் இருந்தது அப்படின்னா அந்த தெப்ப குளத்துல இருக்கக்கூடிய மீன்களுக்கு நீங்க பொரிய உணவாக வாங்கி கொடுக்கணும். மீன்களுக்கு உணவளிக்கும் போது கர்ம வினைகளின் பாதிப்பும் குறையும், மன நிம்மதியும் உண்டாகும். இதை தொடர்ந்து நீங்களும் செய்யுங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் சொல்லி கொடுங்க. எளிமையான சூட்சம பரிகாரங்களை நம்பிக்கையோடு செய்யும் போது நல்ல பலன் நிச்சயமா கிடைக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.